டாக்டரா போனேன், நான் தாசில்தாரா போனேன், நான் கலெக்டரா போனேன். படிங்க மழை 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 மழை.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக கொஞ்ச நாளாக வீடியோக்கள் போடலை. போடாததுக்கு மெயினாக காரணம்னு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு யூடியூபராக சமூக அவலங்களை நீக்கும் விதமாக நம்மளுடைய கருத்து சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் உந்துதல் உடையவனாக நானும் ஒரு சமுதாயத்தில் ஒரு பிரதிநிதி, அதாவது வாக்கு வங்கி வாங்கிய பிரதிநிதி இல்லை, சமுதாயத்தில் நம்ம ஒரு அங்கமாக பிறந்திருக்கோம்ல. அப்போ இந்த சமுதாயத்துக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்மால் ஆனதை ஆற்ற வேண்டும் என்று தான் வீடியோக்கள்லாம் பேசணும். நம்மளால் முடிந்ததை செய்வோம், இயன்றதை செய், இயலாததற்கு உதவு. இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு எப்போதும் அதுதான். அந்த மாதிரி சில விடயங்களில் நிறைய பேருக்கு நம்மளால் என்ன உதவி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியான உதவிகளை நாம் செய்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை அறிஞ்சவங்களுக்கு அது தெரியும். நம்ம பெருசாக செய்யக்கூடிய அளவு இடத்துல நான் இல்லை. ஏன்னா எனக்கே இப்போ பொருளாதார ரீதியான அளவில் நான் பின்னடைவில் இருக்கேன். அப்படிங்கும்போது நான் பொருளாதார ரீதியாக யாருக்கும் உதவி பண்ணிக்கிட முடியாது. அதாவது சில அறிவார்ந்த விஷயங்களை யோசித்து பார்த்து அவங்களுடைய சட்ட பிரச்சனைகளை இதுவெல்லாம் நீக்குவதற்கு ஏதாவது ஒரு நல்ல வழக்கறிஞரை பார்த்து, அதாவது குறைந்த செலவில் அந்த மாதிரியாக ஒரு உதவி பண்ணுற மாதிரியான வேலைகளை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற உந்துதல் எப்போதும் இருக்கிறதுனால தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால், இல்லைன்னா அந்த யூடியூப்பில் நம்ம வீடியோ போடுறதை விட்டுட்டு போயிடுவோமா? ஏன்னா இப்போ சில நேரங்களில் வந்து பெரிய பின்னடைவு வந்துடுது. அதற்காக நம்ம கால நேரம் எடுத்துக்கிட்டது, மெனக்கிடுறது, அதற்காக நம்ம நிறைய படிக்க வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்களை உற்று நோக்க வேண்டியிருக்கு. இவ்வளவும் செய்தும் நம்ம மெனக்கீடு பண்ணி என்னதான் ஒரு வீடியோ போட்டால் கூட 10 பேரும் பார்க்காத அளவுக்கு போனால், ஏடா நீ இந்த தேசத்துக்கு என்ன, நீ இந்த ஊருக்கு என்ன, இந்த தெருவுக்கு என்ன, இந்த வீட்டுக்கு என்ன லாயக்கே இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நம்மளை வளைச்சி பிடிச்சி அடிக்காங்க அப்படின்னு தோணிடும். மனசு ஒரு கலக்கமடைவது இயற்கை. ஆனால் நான் ரொம்ப கலங்கி போகிறது இல்லை, அது வேறு விஷயம். ஏன்னா விவசாயி என்றுமே கலங்கி போயிட மாட்டான். ஒரு விவசாயி என்பவன் என்றுமே கலங்கி போயிட மாட்டான். அதாவது விவசாயம் செய்கிறவனும் விவசாயி தான், சமூக ஆர்வலராக இருக்கிறவனும் சமூகத்தை விவசாயம் செய்கிறவனும் தான். நல்லபடியான நல்ல களைகளற்று நல்ல நெல்களை, நல்ல விதைகளை ஊன்றி நல்ல பயிர்களை அறுவடை செய்யக்கூடிய விவசாயி தான். அவன் என்றுமே சோர்வடைய மாட்டான். ஏன்னா விவசாயத்தில் ஈடுபடுகிறவங்க தொடர்ந்து பண முடை பண நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இருக்காங்க, நான் இருக்கேன். ஆனாலும் கூட இப்போ நான் கொய்யா போட்டிருக்கேன். கொய்யாவில் 3 வருடமாக கொரோனா காலத்துக்கு பிறகு வருமானமே இல்லை. ஆனாலும் தொடர்ந்து அதற்கு களை வெட்டுறது, உரம் போடுறது, மருந்து அடிக்கிறது, தொடர்ச்சியாக தண்ணியை பாய்க்கிறது, இந்த எல்லா வேலைகளையும் நான் செய்தால் கூட வருமானம் இல்லை, போதுமான வருமானம் இல்லை. ஏதோ ஓரிரு மாதங்கள் வரும், அவ்வளோதான். பிறகு மற்ற மாதங்களில் சொற்ப வருமானம் இல்லை அப்படிங்கிற சூழலில் காலந்தள்வதே கஷ்டமான நிலையில் இருக்கிற ஒரு விவசாயியாக நான் சொல்கிறேன். விவசாயி என்னதான் இருந்தாலும் சோர்வடைய மாட்டான். சமூக ஆர்வலராக இருந்தாலும் அவனும் சோர்வடைய மாட்டான் என்ற நிலையில்தான் இந்த வீடியோவை போடணுங்கிற முறையில் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா இப்போ வீடியோ போட வந்திருக்கேன்னு வைங்களேன். இந்த வீடியோவுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ இந்த ஒன்றிய அரசு இருக்குல்ல, ஒன்றிய பாஜக அரசு, அவங்க என்ன போனதாங்கன்னா நம்ம மேலே மும்மொழி கொள்கையை திணிக்கிறோம் அப்படிங்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதாவது நீ எந்த, அதாவது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பரந்த மனப்பான்மையுடன், ஏறு நம்ம அண்ணாமலை இருக்கார்ல, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அவர் சொல்ல பரந்த மனப்பான்மையுடன் யார் அறிக்கைய, நம்ம அவர் பேர் என்ன பாருங்க, நல்ல பேரை, அவர் பேரை அவர் கொடுத்த அறிக்கையை பேர் வாழ்க்கையில் வரலன்னா என்ன செய்ய முடியும்? அவங்க பேராக இருந்தால் எனக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் நுழையாது, ஆள்கள் பேராக இருந்தால் பட்டார்னு நுழையாது. என்ன செய்ய முடியும்? ஏன் நிலைமை அப்படி நுழைய மாட்டேங்குது. நான் இன்னைக்கு கூட ட்விட்டர் தளத்தில் ஒருவர் கேட்டிருந்தார், உங்களுக்கு வந்து மூன்றாவது, அதாவது கற்பிதம் உங்களுக்கு போதுமான அளவில் இல்லை, இங்கே கற்கக்கூடிய திறனும் இல்லை அப்படின்னு என்னை ட்விட்டரில் ஒருத்தர் கேட்டிருந்தார். ஆமாய்யா, எனக்கு இல்லை. நான் என்னுடைய கற்பித, அதாவது அந்த கற்பித குறைபாட்டின் காரணமாக நான் உங்களிடம் என்ன கேட்கிறேன் என்றால், அதன் காரணமாக நான் காய்ச்சல்னு டாக்டர்கிட்ட போகிறேன். ஆனால் டாக்டரு பேதிக்கு மாத்திரை என் வாயில் ஊட்டுறார். பேதியில் போன்ட்டு வாயில் பேதி மாத்திரையை ஊட்டுதாரு, வலியை திணிக்காரு, இது சரியாக வருமா அப்படின்னு மட்டும் கேட்டிருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம காய்ச்சல்னு போகிறோம்யா, வெளியே போக மாட்டேங்கியா, அதுக்கும் பார்த்து விடுன்னு சொன்ன மாதிரி அவர் பேதி மாத்திரையை நமக்கு டாக்டர் திணிச்சாருன்னா எந்த டாக்டரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த ஒன்றியத்தை ஆளுகின்ற மோடி டாக்டர் செய்வார், செய்கிறார். அதைத்தான் நம்ம சொல்லுதோம், கேட்டீங்களா? அப்போ இந்த மோடி டாக்டர் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான கருத்து சுதந்திரத்தை நம்ம கருத்து சுதந்திரமாக பாருங்கள் அப்படிங்கிறதே நம்ம கோரிக்கையை எல்லாருக்கும் வச்சுக்கிட்டோம். சும்மா ஒரு கருத்து சொல்வதற்கெல்லாம் உடனே முடக்குவது என்பது இது வந்து முறை இல்லை. அது வந்து நாம் தமிழர் தம்பிகள் சில நேரங்களில் நம்ம வீடியோவே நிறைய முடக்கி போட்டிருக்காங்க. இப்போ வர நம்ம சேனல் எழுந்திருக்காமல் இருக்கிறது நாம் தமிழர் தம்பிகள் சில நேரத்தில் அந்த மாதிரியான வேலைகளை செய்வது, பிஜேபி நண்பர்களும் அந்த மாதிரி வேலையை செய்தது தான் காரணம். ஒரு பெரிய யூடியூபர் இல்லைன்னா கூட சின்ன அளவுலனாலும் 2000 3000 பேர் பார்ப்பாங்கன்னா கூட அதையும் முடக்குகிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு எதிராக பேசிவிடப்படாது என்பதற்காக முடக்குகிறார்கள். இது வந்து கருத்து சுதந்திரத்தை, இது ஜனநாயகமா? ஜனநாயகத்தின் கேடு, சாபக்கேடு. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ விகடனில் ஒரு கருத்து படம் போட்டிருந்தாங்க. என்ன படம் போட்டிருந்தாங்க? இப்போ ட்ரம்புக்கு கீழே இவர் சங்கிலியோட, நம்ம மோடி ஐயா படம், கருத்து படம் தான், மோடி ஐயா சங்கிலியோட கையில் விளங்கிடப்பட்டு இருக்காரு போல கருத்து படம் போட்டிருந்தாங்க. ஏன்னா ட்ரம்ப் பண்ணது அநியாயம் அப்படி இருக்குது. ட்ரம்பினுடைய அநியாயத்தை தான் குறிவைத்து போட்டிருக்கோமே தவிர, ஏன்னா நம்ம நாட்டினுடைய அவர்கள் அதாவது சட்டப்பூர்வமான குடியேறிகளாக இல்லாட்டாலும் அங்கே குடியேறி இருக்காங்க அமெரிக்காவில். அது வந்து நம்ம ஜி அவர்கள் சொன்னார்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அத்தனை பேரும் விசா கேட்டு வரிசையில் நிற்பாங்க, அமெரிக்காக்காரனே விசா கேட்டு வரிசையில் நிற்பான்னாங்க. 2014க்கு பிறகு தான் இங்கே இருந்து பல்லாயிரக்கணக்கான பேர் சோறு ஏறி 12 அடி உயர சோறு ஏறி தாவி குதித்து விழுந்து அங்கோடி விழுந்து போய் பல நாடுகள் சுற்றி திரிஞ்சு அங்கோடி போய் அமெரிக்கா போய் சேர்ந்துருக்கான். சட்டவிரோத குடியேறிகளாக போய் சேர்ந்துருக்கான். இப்போ அவங்கள தான் கை விலங்கு கால் விலங்கு இடுப்பில் கூட விலங்கு போட்டு நாய்க்குட்டியை பிடிச்சி தூக்கிக்கிட்டு வர்ற மாதிரி இப்படி தூக்கிட்டு வர மாதிரி தூக்கியாந்து இராணுவ விமானத்தில் தூக்கியாந்து 40 மணி நேரம் ஒன்றுக்கு கூட போக விடாமல் வச்சிருந்து தூக்கியாந்து அமிர்தசரஸில் போட்டுட்டு போகிறான் விமான நிலையத்தில். யார்? அமெரிக்காக்காரன். எவ்வளோ கொதிப்பாக இருக்குது தெரியுமா? ஒரு இந்தியனா, இந்திய குடிமகனா எவ்வளோ கொதிப்பாக இருக்குது தெரியுமா? அதுவும் தமிழங்க முறையில் எவ்வளோ வேதனை, எவ்வளோ ஆவேசம், ஆக்ரோஷம் வருது தெரியுமா? எவ்வளோ கொதிநிலை இருக்குது தெரியுமா மனசுக்கு. நம்ம நாட்டுக்காரன் தமிழன் தனித்தவன் அல்ல. இந்தியா என்னது என்னது, அதில் எந்த மாறுபடும் இல்லை. இந்தியா என்னது, இந்தியர்கள் அனைவரும் எம்மவர்கள் அப்படிங்கிற திமிரோட எழுந்து திருப்பி அடிக்கக்கூடிய உயர் ரகமான ஆட்கள். அதனால தான் நமக்கு அந்த கொதிநிலை, அந்த வேகம் வருது, ஆத்திரம் எல்லாம் வருது. அவன் நம்மளை கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு அசைய முடியாமல் வச்சு அவன் இராணுவ விமானத்தில் தூக்கியாந்து போட்டு அமிர்தசரஸில் போட்டுட்டு போகிறானே, அதுக்கு ஒரு கண்டனம் கூட இல்லை.
இது முறை இல்லை. என்னுடைய விமானங்களை அனுப்பி நான் அவங்கள திரும்ப பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு கூட சொல்லலை. நீ தூக்கியாந்து போட்டுட்டு போ. அவங்க நிலைமை என்ன ஆச்சு? அவங்க வந்தவர்கள் நிலைமை என்ன ஆயிருக்கு? இன்னும் வெளிப்படையாக அந்த அரசாங்கம் எதையும் அறிவிக்கலை. மோடி அரசு எதையுமே அறிவிக்கலை. இங்கே உள்ளவன் மோடிக்கு ஜெய், மோடிக்கு ஜெய், திருப்பரங்குன்றத்தில் ஜெய், இந்துக்கள் பூமி, திருப்பரங்குன்றம் மலை எங்கள் மலை, இந்துக்கள் மலை. அட பேதில் போ, அதான் முக்கியம். அங்கே நம்ம இந்து சொந்தங்களைத்தான் அள்ளி கை விலங்கு கால் விலங்கு விட்டு போட்டு விமானத்தில் மிதித்து, ஏது எருவை மிதித்து ஏற்ற மாதிரி ஏற்றியாந்து 40 மணி நேரம் அசைய விடாமல் வச்சாந்து இங்கே கொண்டாந்து தட்டு தான். அமிர்தசரஸில் பஞ்சாபில் தட்டு தான். அந்த உணர்வு இல்லை, உணர்வு எழுச்சி இல்லை. நீ இந்துக்களுக்கு எங்கள் மலைன்னு கொதிச்சுக்கிட்டு கிடக்க மூதேவி. அறிவு இருக்கா? இல்லை எதையா யோசிக்கா? திடிப்ப இந்தி மூன்றாவது பாடமாக ஒன்றை ஏற்றால்தான், புதிய கொள்கைகளை ஏற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு நிதி தரப்படும். அதெல்லாம் நிதி தரப்பட மாட்டாது. தர்மேந்திர பிரதான் ஒன்றிய கல்வி அமைச்சர். இவருக்கு யாரு நாளை மக்கள் நினைச்ச உடனே எங்கேயோ கடாசிடுவாங்க. எதுக்கு இந்த அடாவடி? எதுக்கு இந்த திமிரு? எதுக்குன்னு எங்க மேலே, அதாவது நாங்கள் என்ன படிக்கணுங்க, என்ன சாப்பிடணும், என்ன உடை போடணும், யாரோடு பழகணும்னு சொல்றதுக்கு நீ யாரியா? நீ ஆட்சியாளனா இரு, அதிகாரத்தில் இரு. ஆனால் எங்களை இதற்கு கட்டாயப்படுத்துவதற்கு ஜனநாயக நாட்டில் எந்த உரிமையும் இல்லை. எங்களை என்றால் எங்களை என்று இல்லை, எல்லா மாநிலத்தவரையும் கட்டாயப்படுத்துவதற்கு ஜனநாயக நாட்டில் எந்த உரிமையும் இல்லை. மூன்றாவது மொழியாக தமிழ் கற்பிக்கப்படுகிறதாம் உத்தரப்பிரதேசத்தில். கோமாளி பைய சாணக்கியா, சாணக்கியா நாளையும் நக்குவான். அதான் சாணக்கியா. க உ ந ஹ, க 1 உ 2 ரு க உ ந 3 ஷ 4. தமிழ் படி நாளையும் நக்குறவன் சாணக்கியா. யாரு? ரங்கராஜ் பாண்டே. அந்த பாப்பார பாண்டே உத்தரப்பிரதேசத்தில் அவன் அங்கே சொல்லி கொடுக்க முழுமையாக ஹிந்தி தான் சொல்லிக்கிட்டு கிடக்கான். அதுவும் தெருவில் கிடந்து, பள்ளிக்கூட வசதி இல்லை, கட்டட வசதி இல்லை உத்தரப்பிரதேசத்தில். கும்பமேளான்னு சொல்லி 7500 கோடி ரூபா செலவழிச்சுக்கிட்டு இருக்கான் உத்தரப்பிரதேசத்தில். 41 கோடி பேர் முங்கிட்டாங்கங்க. 3ல் ஒரு பகுதி இந்தியர்கள் முங்கிட்டாங்க கும்பமேளாவில் போய் முங்கிட்டாங்க. அவ்வளோ பேர் முங்குனானா அந்த நதி என்ன ஆகும்? மலம் சலம் ச நாத்தம் எடுத்த பூமியில், நாரி கிடக்கிற பூமியில் இருந்துக்கிட்டு என் மொழி தான் பெருசு, அதை தவிர நான் வேற எதுவும் இங்கே உள்ள மதுவந்தி, இந்த அண்ணாமலை போன்றவர்கள்லாம் அங்கே போனோம்னா நீ பானிபூரி கேட்டனா எப்படி கேட்ப? எப்படி கேட்ப? பானிபூரி எப்படி கேட்ப? அட பைத்தியக்கார பயல்களா, பானிபூரி தான்னா அவன் இந்திக்காரன் தரப்போகிறான். ஏன் அவன் பானிபூரி தானே விற்கான். அவன் ஹிந்தி படித்த இந்திக்காரன் பானிபூரி தானே விற்க இங்கே வந்திருக்கான். அவன்கிட்ட என்ன என்ன டேஸ்க்கு சார் நான் பானிபூரி தானே ஹிந்தியில் கேட்கணும். 10 ரூபாய் நீட்டுனா பானிபூரியை எடுத்து நம்ம கையில் தந்து அச்சா நல்லா இருக்கான்னு நம்மகிட்ட நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பான். ருசியாக இருக்கா அப்படின்னு கேட்பான். அவன் ஹிந்தியிலே நம்பிக்கிட்டு கிடக்கான்னு நினச்ச நான் தான் இப்போ அந்த மதுவந்தி அக்கா ஹிந்தியிலே கேட்டேன் ஹிந்தியிலே. மதுவந்தினா யாருன்னே யாருக்குமே தெரியாது. அவங்கள பற்றிலாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு கோபம் தேவையில்லாமல் என் மீது திணிக்கிறாயே அப்படிங்கிற கோபம். எனக்கு எது வேணுமோ அதை பார்த்துக்கிடுவோம், படிப்போம். ஆளுநர் இருந்த நம்ம தமிழிசை அக்கா தெலுங்கானாவில் ஆளுநர், நான் தெலுங்குல தான் மாட்டில் ஆடினேன். ஆமாம், நான் கம்யூனிகேஷன் வந்து இங்கிலீஷில் வச்சுக்கல, தெலுங்குல தான் மாட்டில் ஆடினேன். நான் அதுக்காக ரொம்ப பகலமாக படித்தேன் அப்படிங்க. ஏன் அங்கே தெலுங்கு தேவைப்பட்டால் நீ படிச்சுக்கலான்னு இருக்குல்ல, மூணாவது மொழியாக ஒன்று படிச்சுக்கலான்னு இருக்குல்ல, தேவைப்படும்போது படிச்சுக்கலான்னு இருக்குல்ல. இன்றைக்கி என் புள்ளிய ஒன்றாப்புல இருந்து ஒவ்வொரு பாடங்களையும் கற்றுக்கிடுறதே பெரும் சுமையாக இருக்குது. அதை கற்பித்தலுக்கு ஆசிரியர்களை நம்ம புது விதமாக தேர்வு பண்ணிடுவோம். என்ன விதமாக தேர்வு பண்ணிடுவேன்? குஜராத்தில் இருக்க ஆசிரியை அவங்க நிலைமையெல்லாம் சொல்லட்டுமா? ஏபிசிடி தெரியாத ஆசிரியர்களை போட்டு வச்சுக்கிட்டு ஆசிரியை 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 அப்படின்னா என்ன ஆசிரியை? குஜராத்தில் அந்த லட்சணத்தில் ஆசிரியர் ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம் குஜராத் நிலைமையெல்லாம். இப்போ நம்ப மாட்டானே பிஜேபிக்காரன். பிஜேபியில் இருக்கானாலே அவன் இந்த தேசத்திற்கு கேடு. அதெல்லாம் 41 கோடி பேர் போய் ஒரு ஏரியில் போய் குளிப்பானாயா ஒரு ஆற்றுல? அதில் போய் பிரதமரும் குளிக்காரு. கும்பமேளா குளியலாம், பிரதமரும் குளிக்காரு. இங்கே போய் கஸ்தூரி மாமி குளிச்ச இடத்துல பிரதமரும் குளிக்காருன்னா ஐயோ என்னய்யா, என்ன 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 உங்களுக்கு என்ன அறிவு எட்டுதுன்னு கேட்க வேண்டியிருக்கும். எவ்வளோ அசுத்தப்பட்டிருக்கு. பசுமை தீர்ப்பாயமே சொல்லுது, குளிப்பதற்கு ஏற்ற இடம் அதுவல்ல, நீர் அல்ல அது. குளிப்பதற்கு ஏற்ற நீர் அது அல்ல. மனித மலம் கழி ஏகமாக கலந்து போகுது, மிதந்து போகுது, வாட தாங்க முடியல. போயிட்டு வந்தவன் இங்கே அலர்ஜியில் சிறங்கு பிடிச்சிட்டான் தமிழ்நாட்டில் உள்ளவன். அண்டை மாவட்டத்தில் இருக்கவங்களை பற்றி நம்ம நண்பர்கள்லாம் சொல்லுதாங்க. இந்த நிலைமை இருக்குது. அதுக்கு 7500 கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணத்தை தெண்ட கருமாந்திரமாக செலவு பண்ணுத. நீ போயிட்டு முங்கி எழுந்திரிச்சு வந்தோடனே உனக்கு என்ன பிரயோஜனம் கிடைச்சிது? ஒன்றும் கிடையாது. திருப்பரங்குன்றத்தில் வேண்டாத பிரச்சனையை கிளப்பதுக்கு வந்து நிற்க.
அது மலையாக இருக்குது, எல்லாம் மசூதியாக இருக்குது, அது எங்கே பாடு? வழிபாடு பண்ணுகிற எங்கள் பாடு. உனக்கேது இல்லை, அது என்ன பாடு? நீ பீகாரி, எச் ராஜா பீகாரி, உனக்கு அங்கே தான் வேலை, இங்கே என்னடா வேலை? இவங்களெல்லாம் நாம் வந்து எழுந்து கேள்வி கேட்டால்தான் நிலைமை சீராகும். சிவகங்கையில் இருக்கான் எச் ராஜா, காரைக்குடியில் இருக்கான் எச் ராஜா அப்படின்னுட்டு நம்ம பாட்டு போயிட்டு கூடாது. இவனுக்கு பீகார் தானே, இவன் இங்கே ஏன் வந்தான் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டிய நிலைமைக்கு நம்மளை தள்ளுதாங்க. மூன்றாவது மொழியாக இந்தி வந்தால், அதாவது பிரதமர் சொல்லிட்டாராம், அண்ணாமலை சொன்னார், இந்தி படிக்கணும்னு நம்ம சொல்லலைங்க. நம்ம பாரத பிரதமர் பெருந்தகை மோடி அவர்கள் அதை சொல்லலைங்க. மூணாம் மொழியாக எந்த மொழி வேண்டுமானாலும் படித்துக்கொள். எந்த மொழினாலும் என்ன, இந்தியாவில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக எத்தனை மொழிகள் இருக்குது? மாநில மொழிகள் 22 மொழிகள். 22 மொழிகளையும் நீ எல்லா ஸ்கூல்லையும் வச்சிருவியா? தமிழ்நாட்டில் எத்தனாயிரம் ஸ்கூல்கள் இருக்குது? கிட்டத்தட்ட 1 கோடி மாணவர்களுக்கு மேலே படிக்கிறாங்க இப்போதைக்கு. 1 கோடி மாணவர்களுக்கு மேலே தனியார் ஸ்கூல்லையும் அரசாங்க ஸ்கூல்லையுமா படிக்கிறாங்க. அதுலேயும் பெருந்தகையாக கிட்டத்தட்ட 58 லட்சம் பேர் அரசு பள்ளியில் தான் படிக்காங்க. அது போக உள்ளவங்க தான் தனியார் பள்ளிகளில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அரசு பள்ளிக்கு இப்போ கூடுதலாக வரவேற்பு அதிகமாகிட்டே இருக்குது. சுமார்ட் வகுப்பறைகளிலிருந்து கூடுதலாக வரவேற்புகள் அதிகமாகிட்டே இருக்குது. அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஸ்கேன் பண்ணால் போதும், QR கோடெல்லாம் வச்சுருக்காங்க பாடத்திட்டத்தில். ஸ்கேன் பண்ணால் போதும், உடனே யூடியூப்பில் லிங்க் ஓப்பன் ஆகுது, பாடங்கள்லாம் வருது. அத்தனை பெரிய அளவில் எல்லா முன்னேற்றங்களையும் கண்ட தமிழ்நாட்டை பார்த்து புதிய கல்வி கொள்கை நோட்டினால் நீ 50% கிராஸ் பண்ணிடுவ. நாங்கள் 60-65% மேலே போயிட்டோம்பா உயர் படிப்புகள் எல்லாம். பிறகு என்னத்துக்கு நீ பின்னோக்கி எங்களை இழுக்க? பாடத்திட்டங்கள் வலுவானதாக கடினமானதாக ஒரு அறிவியல் பாடம் பயின்றால்தான் அடுத்த எதிர்கால விஞ்ஞானிகளை பார்க்க முடியும். ஜப்பான்லாம் இன்னும் அடுத்த 20 ஆண்டுகளில் அதீதமான வேலைவாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. அதுவும் தமிழனுக்கு கிடைக்க இருக்கிறது. அதை முடக்கணும், அதை இப்பவுமே முளையிலே கிள்ளி எறியணும். அதுக்கு தான் இந்த பாரதிய ஜனதாக்காரன் சூழ்ச்சி தான். ஜப்பானில் வந்து அவங்க குடும்ப கட்டுப்பாடு காரணமாக அங்கே பிள்ளை பேறுகள் குறைவு. ஆகவே வேலை அதிகமான வேலைக்கு ஆட்கள் அங்கே தேவைப்படுதார்கள். அப்போ தமிழ்நாட்டில் இருந்து தான் அங்கே போக போகிறாங்க. தமிழ்நாட்டினுடைய வளம் இன்னும் இன்னும் மேலே மேலே வளம் பெருகும். அப்படிங்கும்போது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். அது அவங்க கண்ணில் தீய வைக்க, யார் பாரதிய ஜனதாக்காரன் கண்ணில் கொல்லி வைக்கணும். அவன் அந்த உறுத்தல் அவன் பின்ன வரதெல்லாம் யோசிக்கான். பாரதிய ஜனதாக்காரன் சாதாரணமான ஆளுன்னு மட்டும் சொல்லாதீங்க, நம்பாதீங்க, அப்படி நினைக்காதீங்க. பாரதிய ஜனதாக்காரன் பின்னாடி 10 ஆண்டுகளுக்கு 20 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு பின்னாடி வரதெல்லாம் திட்டமாக யோசனை பண்ணி முன் யோசனையோட காய் நகர்த்து ஒவ்வொரு இடங்களிலும் வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறான். அது தெரியாமல் இங்கே உள்ளவர்கள் பிஜேபியில் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள்.
ஏமாற்றப்படுவீர்கள் மட்டும் இல்லை, தண்டிக்கப்படுவீர்கள் நிச்சயமாக. பாரதிய ஜனதா நாட்டுக்கு சாபக்கேடு என்பதை நீங்கள் அப்போதுதான் உணர்வீர்கள். இங்கு பாரதிய ஜனதா கால் பதித்தால் அப்போது நீங்கள் உணர்வீர்கள். இப்போது இந்த மும்மொழி கொள்கை, இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அப்போது நீங்கள் உணர்வீர்கள். இந்தி படித்தவன் எல்லாரும் வாத்தியாருப்பான், அதான் நடக்க போகுது. இந்தி படித்தவன் எல்லாம் வாத்தியார். இப்போ இந்த கும்பமேளா விஷயத்தில் பாரு, இப்போ ட்ரெயினில் ஏகப்பட்ட கூட்டம், ட்ரெயின் டிரைவரை இறக்கி விட்டுட்டாங்க. இல்லை 2 பேர் இருக்கான், அதில் மட்டும் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் 2 பேர் இருக்கான். ராஸ்கல் போடுவா, 2 பேருக்கு தான் ட்ரெயினா? நாங்கள் 200 பேர், 2000 பேர், 20,000 பேர் இங்கே வெளியே நிற்கும். சாணி போட போனோம் ஒரு நதியில் போய், அதான் குளிக்க புனித நீராட. அது நடக்கிறது தானே, நடக்கும்ல, அதெல்லாம் பெருசாக கண்டுக்கப்படாது. நடக்கு. அப்புறம் எங்கே போய் பண்ணுவ? எங்கே போய் பண்ணுவேன்னு என்ன பண்ணுவாங்க? தனியாக எல்லாத்தையும் எல்லாருக்கும் செட் பண்ணிட்டியா அப்படின்னா அங்கே எத்தனை பேர் நெரிசலில் செத்தான்? அவன் சாவுக்கு ஏன் காரணம் என்ன காரணம் சொல்லு? நீ எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சிருந்தா சாவுவானா? ஏன் டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேயே 18 பேர் செத்து போனானே இந்த கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்தவன், ஏன் செத்தான் சொல்லு? உன்னிட்ட முன்னேற்பாடு இல்லை. முன்னேற்பாடு கண்டமான கூட்டம் வந்தால் எந்த அரசாலையும் பண்ண முடியாது. நான் ஒன்றையும் குறை சொல்லலை, பண்ண முடியாது. ஏன் இப்படி மாடாக வளர்த்து வச்சிருக்க? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியா? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு. தமிழ்நாட்டில் இப்போ காசை கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புதான். எங்கள் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு கொடுத்து பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு வாண்டு இழுத்தார். இப்போ காசு கொடுக்கான், வா வா மேலப்படி மேலப்படி, மாதம் 1000 மாதம் 1000 வா வா வான்னு கூவி கூவி அழைச்சிக்கிட்டு இருக்க அரசு. அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு இழுத்துக்கிட்டு போ. ஏன் இப்படி மாடா பத்தி விடுது ஆத்துல? உன்னுடைய புனிதத்தை எதையுமே நான் கெட்டு போச்சுன்னு சொல்லலை, தப்புன்னு சொல்லலை. அது உனக்கானது, பிடிச்சி வச்சுக்க, வேண்டான்னு சொல்லலை, படிக்க வை. அதை விட்டுட்டு உனக்கு இந்தி இளவு தர்ற அந்த கர்மாந்திரம் தவிர வேற எதுவுமே தெரியாதுங்கிறதுக்காக ஆங்கிலமாக நாங்கள் ரெண்டாவது மொழி வச்சிருக்கோம், அதெல்லாம் விட்டுட்டு நீ இந்தியை படிச்சிரு, எங்களுக்கு தெரிய மாட்டேக்கு. நாங்கள் வந்தால் இந்தியில் பேசின உடனே நீ மயங்கி பொத்து பொத்துன்னு விழணும். நாங்கள் யாதும் புதே யாவதும் கேளி அப்படிம்போம். வா போயா இது வேண்டாம், உனக்கு தான் வரலையே, விட்டுற வேண்டியதானே. எங்களுக்கு அது வராதியா, எங்களை விட்டுரு, எங்களுக்கு தேவையானா நாங்கள் படிச்சுக்கிடுவோம். எதுக்கு எங்கள் மேலே திணிக்க? காய்ச்சலுக்கு போனால் பேதி மாத்திரையும் சேத்துல திணிச்ச மாதிரி இருக்கு. அதை சொன்னால் ஓமையா பொருந்தலையா? அதைத்தான் சொல்லுதும், இங்கே மேலே திணிக்காத.
அங்கே உள்ளவங்களை படிக்க வை. கும்பமேளாவுக்கு போய் செத்தவங்களை படிக்க வை. அந்த ரயில்வேயில் போய் ட்ரெயின் டிரைவரை கீழே இறக்கி விட்டுட்டு முண்டி அடித்து ஏறிக்கிட்டு போய் ட்ரெயின் இன்னும் போகல இன்னும் போகலன்ட்டு இருந்தாங்க பாரு. அந்த அறியாமையில் இருந்த அந்த தற்கூரி பெருமக்களை படிக்க வை. யாரை கேட்கணும்? மோடி அரசாங்கத்தை கேட்கணும். அவங்கள படிக்க வை, எங்களை விடு. சொல்ல புரியுதா? எங்களை விடு அப்படின்னு தான் கேட்டுக்கோம். எங்களுக்கு மூணாவது மொழி வேணாம், இருமொழி கொள்கை போதும். நான் ஆங்கிலமும் படிச்சுக்கிடுவோம், தமிழும் படிச்சுக்கிடுவோம், எங்களுக்கு இந்த மொழி போதும், எங்கள் மொழி செம்மொழி, அது போதும். நாங்கள் மேலே இப்போ வசதி படைத்தவர்கள் மூன்றாவது மொழி படிக்கிறார்கள், அதுவும் அரசியல்வாதி பிள்ளைகள் படிக்கிறார்கள் அப்படின்ட்டு யார்? எச் ராஜாவும் தமிழிசையும் அண்ணாமலையும் கூதவ. எவர் பிள்ளை படித்தா எங்களுக்கு நீயா? நாங்கள் சாதாரண விவசாயிகள் பிள்ளைகள் தான், நாங்கள் படிக்க விரும்பலை. எங்களுக்கு இது இந்த எங்கள் பிள்ளைய ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், வரலாறு, புவியியல் இதை படித்து தேர்ந்து இதில் விஞ்ஞானிகளாக அவர்கள் ஆனால் போதும். இந்தி படித்து அந்த இந்தியில் என்ன இருக்கிறது என்று படித்து நாங்கள் விஞ்ஞானி ஆக வேண்டியதில்லை அப்படிங்கிறத எங்கள் கருத்து. இது நாங்கள் இன்னும் வலுவாக பேசணும். இப்போ எங்களுடைய அரசியல்வாதிகள் வந்து அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு நீ சொல்லுத, நீ தான் அரசியல் செய்த, உன்னுடைய அரசியலை வளப்படுத்திக் கொள்வதற்காக இங்கேயும் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக சதி வழி, குறுக்கு வழி, அந்த வழிகளையெல்லாம் செய்வது மோடி அரசு, பிஜேபி ஒன்றிய பாஜக வஞ்சனை அரசு. எங்களுக்கான நிதிகளை கொடு. என்ன விவசாயிகளுக்கான நிதி வருடத்துக்கு 6000 ரூபா யாருக்கு கொடுத்துருக்க? என்னைக்காவது ஒரு நாளைக்கு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 2000 போட்டுட்டு 19 கோடி விவசாயிகளுக்கு கொடுத்துட்டோம், 19 கோடி விவசாயிகள். என்ன பெருமை பீத்தல்! எல்லா விவசாயிகளுடைய வங்கி கணக்குலையும் 4 மாதத்துக்கு ஒரு தடவை 2000 ரூபா வர வச்சுக்கிட்டு இருக்கியா? கிடையாது. பூரா பொய் கணக்கு. யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலைகள்? தமிழ்நாட்டு மக்கள் இந்த இடத்துல விழிப்புணர்வோடு இருக்கணும். நமக்கு இருக்கிற மொழி போதும். மூணாவதாக சமஸ்கிருதமும் வேணாம், இந்தியும் வேணாம். ஏன்னா எல்லா மொழிகளுக்கும் அங்கே ஆசிரியர்களை வைக்கவே முடியாது. இந்த ஸ்கூலில் ஹிந்திக்கு தான் ஆசிரியர் இருக்கா, படிக்கணும்னா படிக்க, இல்லைன்னா போக சொல்லு, வீட்டில் போய் இருக்க சொல்லு. சரி பாஸ் ஆகலையா மூணாப்பில் கட்டாய தேர்ச்சி அப்படின்னு சொல்ல மாட்டான். பரீட்சை எழுதி பாஸ் ஆகணும். கவர்மெண்ட் பரீட்சை ஒன்றிய அரசே திருத்துமா. தேர்ச்சி ஆகலையா போ, வீட்டுக்கு போ. உனக்கு வந்து கொலை தொழில் இருக்கும்ல, பாரு பாரு, ஓட்டு ஓட்டு ஓடு ஓடு. என்ன நீ படித்து என்ன செய்ய போற? யார் ராஜாஜி நம்மளை பார்த்து சொன்னாம்ல, அதே தான் சொல்லுதான். அதை சொல்லுறதுக்கு தான் இவ்வளோ அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்து கூட கழுத்தை குரல் வளைய கவுவதுக்கு தான் அப்படியே சுற்றி சுற்றி நரிகள் வட்டமிடுது சாக்கு.